இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். ଆଜି ମାଛ ମୁଣ୍ଡ ଛିଞ୍ଚଡ଼ା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ତାମିଲନାଡ଼ୁରେ ଏମିତି କରିବେ ନାହିଁ, ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ତାମିଲର ଫୁଲ୍ ଡିଟେଲ୍। என்ன இவ்வளோ பெரிய மீன் தலை வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது ஒரிசா ஃபேமஸ். வந்து தலையை வந்துட்டு கேபேஜ் கூட போட்டுட்டு ஒரு ஃப்ரை மாதிரி பண்ணுவாங்க. அது ஒரிசாவில் ரொம்ப ஃபேமஸ், ମାଛ ମୁଣ୍ଡ ଛିଞ୍ଚଡ଼ା அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரிசாவில் இருக்க எல்லாருமே அது வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதோட ரெசிபி தான் நான் இன்றைக்கி அப்டேட் பண்ண போகிறேன். இன்கேஸ் நீங்கள் என்னைக்காவது ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து கேபேஜ் வந்து நான் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கோஸ் வந்து அதில் போடுவாங்க. கோஸ் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அந்த சாப்பர்லேயே போட்டு நான் கட் பண்ணிட்டேன். மீன் தலை வந்துட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு வந்து நல்லா மஸ்டர்ட் ஆயிலில் வந்துட்டு ரெண்டு பக்கமும் ஃப்ரை பண்ணிருவாங்க. அதே ஆயிலில் வந்துட்டு நான் ஃப்ரை பண்ண ஆயிலே தான் போட போகிறேன். ஃப்ரை பண்ண ஆயிலில் கொஞ்சம் கடுகு போட்டுட்டு வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் அந்த எண்ணெயில் கடுகு எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு பண்ணுவோம். ଆମ ମାଛ ମୁଣ୍ଡ ଛିଞ୍ଚଡ଼ା தான் மூர ஸ்டைல்ற ମୁଁ କରୁଛି। ଖାଲି ମାଛ ମୁଣ୍ଡ ଟିକେ କ୍ୟାବେଜ୍ ପକେଇକି କରିବା ପାଇଁ, ମାଛ ମୁଣ୍ଡ ଲୁଣ ହଳଦୀ ପକେଇକି ଫ୍ରାଏ କରିଥିଲା, ସେମ୍ ତେଲରେ ଛିଞ୍ଚଡ଼ା କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଆଉ ଟିକେ ତେଲ ପକେଇକି ସୋରିଷ ଟିକେ, କଞ୍ଚା ଲଙ୍କା ଗୋଟେ, 3ଟା ପିଆଜ, எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டிருக்கேன், ஒரு பச்சை மிளகா, 3 வெங்காயம் போட்டிருக்கேன் நான். இது வந்துட்டு ஒரிசாவில் வந்து வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்போது பொக்கால பர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பாட்டில் தண்ணி ஊற்றின்னு சாப்பிடுவாங்க. அதுக்கு காம்பினேஷன் வந்து இது ரொம்ப சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுட்டு உப்பு இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம். மற்ற காயெல்லாம் போடுவாங்க, ஆனால் எனக்கு வந்து அது பிடிக்காது. இந்த கேபேஜ் போட்டால் ஓகே சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி தோணும். மற்ற அது கூட வந்து கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு பண்ணும்போது வந்துட்டு எனக்கு அந்த மீனோட இது டேஸ்ட்டு இல்லாத மாதிரி மாறிட்ட மாதிரி ஆகிடும் எல்லா வெஜிடபிளை போட்டு பண்ணும்போது. ஒரு தக்காளி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணோம். மொத்தம்னா ମାଛ ମୁଣ୍ଡ ଛିଞ୍ଚଡ଼ା ସାଙ୍ଗରେ ମାଛ ସାଙ୍ଗରେ ଆଉ ବାଇଗଣ ଆଳୁ ପକିବ ତ ଠିକ୍ ଅଛି, ବାଇଗଣ ଆଉ କ'ଣ କ'ଣ ଭେଜିଟେବଲ୍ସ ପକେଇକି ବେଶୀ କରିବ ନା ସେଇଟା ମୋତେ ଟିକେ ବି ଦେଖିବା ପାଇଁ ବି ଭଲ ନାହିଁ, ଖାଇବା ପାଇଁ ବି ମୋତେ ଭଲ ନାହିଁ ସମସ୍ତ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ ସବୁବେଳେ ମାଛ ମୁଣ୍ଡ ଛିଞ୍ଚଡ଼ା କରିବା ଟାଇମ୍ରେ ନର୍ମାଲ କ୍ୟାବେଜ୍ ପକେଇକି ଟିକେ ଆଉ ଫ୍ରାଏ କରିବ, ତାଙ୍କୁ ବେଶୀ ଭଲ ଲାଗିବ। ସେଇଟା ପାଇଁ ମୋତେ ସେ ମାଛ ମୁଣ୍ଡ ଛିଞ୍ଚଡ଼ା ନା ମାଛ ତରକାରୀ କରିବା ଟାଇମ୍ରେ ୟୁଜ୍ କରିବ, କେବେ କେବେ ଏମିତି କରିବ, ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଆସିବ। ସେଇଟା ପାଇଁ ମୁଁ କେମିତି ଶିଖିଲା ଏମିତି ଷ୍ଟାଇଲ୍ରେ ମୁଁ କରୁଛି, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ଭଲ ଲାଗିବ। କ୍ୟାବେଜ୍ வந்து நிறைய போடாமல் கொஞ்சமாக போட்டு நல்லா வெங்காயம் தக்காளி கூட நல்லா ஃப்ரை பண்ணிடணும். அந்த கேபேஜ் பாதி வேகும் போது மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், நான் வந்துட்டு நார்மல் குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் ஜீரக பவுட்ரு யூஸ் பண்ணுறேன். கரம் மசாலாலாம் போடுவாங்க, நான் அதெல்லாம் போடல, ஏன்னா மீனோட டேஸ்ட்டு வந்து மாறிட்ட மாதிரி ஆகிடும். அதனால கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள் போட்டுட்டு கொஞ்சம் ஜீரக பவுட்ரு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு எல்லாமே நல்லா வேகிற மாதிரி பண்ணோம். ஆல்ரெடி மீன் வந்து நம்ம மீன் தலையும் வால் மட்டும் தான் இதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அதை தான் நான் வந்துட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன்.
நல்லா ஃப்ரை பண்ணணும். இன்னும் இவ்வளோ இவ்வளோ பெரிய தலை வந்து இப்படி பண்ணிட்டு நசுக்கிட்டு சாப்பிட்றாங்கல்ல. ஒவ்வொருத்தவங்களோட ஒரு ஒரு ஸ்டேட்டில் வந்து சாப்பிட்ற சாப்பாடு வந்து வேறு மாதிரி இருக்கும். ஆனால் அது எதுவுமே டேஸ்ட் இல்லாமல் இருக்காது. நல்லா இல்லாத பொருள் வந்து யாருமே சாப்பிட மாட்டாங்க. ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். இதுவும் ஒரு நாள் எப்போவாது டிஃப்ரெண்ட்டாக பண்ணோன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் நான் ஃபுல் டீட்டெயில் தமிழில் சொல்கிறேன். நாங்கள் வீட்டில் என்ன செய்கிறோமோ அதுதான் நான் என்னோடய சேனலில் அப்லோட் பண்ணின்னு இருக்கேன். உப்பு வந்துட்டு பார்த்துட்டு ஆல்ரெடி மீன்லேயும் நம்ம உப்பு போட்டிருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி போடணும். எல்லா மீன் வறுத்து வந்தது வந்து நல்லா கிறிஸ்பியாக வறுந்துட்டுருக்கும். அதை வந்துட்டு போட்டுட்டு அந்த கரண்டிலே வச்சு நல்லா இடிச்சோம்னா ஃபுல்லாக அந்த மண்டை இதுவெல்லாம் இதுவாகிடும். அதை மிக்ஸ் பண்ணிடுவாங்க அது கூட. ஆனால் நான் வால் மட்டும் வந்து அது மாதிரி உடைக்க மாட்டேன். ஏன்னா வாலில் வந்துட்டு நிறைய முள் இருக்கும். அது வந்து சாப்பிடும்போது எல்லாத்தையுமே வேஸ்ட் ஆகிடும். ஆனால் இந்த கிரேவியில் போட்டுட்டு அது அந்த கிரேவி கூட மட்டும் நல்லா வேக வச்சுடுவேன். அது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். மீன் தலை வந்துட்டு நம்ம கரண்டிலேயே இப்படி இடிச்சோம்னாவே கரெக்டாக நல்லா உடஞ்சிடும் ஃபுல்லாகவே. கேபேஜ் எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக ரொம்ப சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. ମାଛ ମୁଣ୍ଡ ଛିଞ୍ଚଡ଼ାରେ ମୁଁ ବେଶୀ କ୍ୟାବେଜ୍ ପକିବ ନାହିଁ, ନର୍ମାଲ ଟିକେ ପକିବ, ବେଶୀ ପକିକି ଆଉ ସବୁ ଭେଜିଟେବଲ୍ ପକିବ ନାହିଁ। ମୋର ଏମିତି କରିବ ଆଉ ହେଇଗଲା। ଟିକେ ଧନିଆ ପତ୍ର ବେଶୀ ପକିକି ଲାଷ୍ଟ ବନ୍ଦ କରିବା ଟାଇମ୍ରେ ଧନିଆ ପତ୍ର ପକିବ ନାହିଁ। ମୁଁ ଟିକେ ଟାଇମ୍ ଧନିଆ ପତ୍ର ପକେଇକି ଭଲ ଫ୍ରାଏ କରିକି ତାପରେ ବନ୍ଦ କରିବ। ଧନିଆ ପତ୍ର ସ୍ମେଲ୍ ବି ସେ ଭିତରେ ଯିବ, ସେଇଟା ପାଇଁ। நான் எப்பவுமே தனியா இலை போடும்போது வந்துட்டு எல்லாருமே லாஸ்ட்டாக போட்டுட்டு மூடி வச்சுடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட மாட்டேன் நான். கட் பண்ணிட்டு குழம்பு லாஸ்ட்டாக ரெடி ஆகிட்டோடனே போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் மூடி வச்சுடுவாங்க. இதில் இந்த தலையில் வந்துட்டு பெரிய பெரிய எலும்பு முள்ளெல்லாம் இருக்கும்ல, அது வந்துட்டு எடுத்துட்டாவே பசங்க சாப்பிடும் போது வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதில் எந்த சதையும் இருக்காது. அதனால நான் லாஸ்ட்டாக மூடுறதுக்கு முன்னாடியே ஒவ்வொன்றா அந்த இது வந்துட்டு தனியாக கரண்டி வச்சு எடுத்துடுவேன். எடுத்துட்டு அதுக்கப்புறமா சர்வ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். அந்த பெரிய பெரிய தலையில் இருக்க அந்த இது செதுலெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். அதனால நீங்களும் இந்த மாதிரி மீன் தலையை நான் பண்ண மாதிரி கேபேஜ் போட்டு செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. ଆମ ଓଡ଼ିଶାରେ କେମିତି ମାଛ ମୁଣ୍ଡ ଛିଞ୍ଚଡ଼ା କରିବ ନା, ସେମିତି ମୁଁ ଟ୍ରାଏ କରୁଛି, ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ। Thank you.